வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களின் கோரிக்கையை ஏற்று மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் எம்பி அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 1.51 கோடி மதிப்பீட்டில் பள்ளி கட்டிடம் அடிக்கல் நாட்டும் விழா. வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று கழக மாநிலங்களவை உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் பி. வில்சன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 1 கோடியே 51 லட்சங்கள் செலவில் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி மண்டலம் 2 வார்டு 21க்கு உட்பட்ட மணலி பாடசாலை தெருவில் உள்ள சென்னை தொடக்கப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறைகள் கட்டும் பணிக்கு வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே. பி. சங்கர் ஆகியோர் முன்னிலையில் மாநிலங்களவை உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் திரு பி. வில்சன் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வில் பகுதி கழக செயலாளரும் மண்டல குழு தலைவருமான ஏ. We. Arumugam MC, பகுதி கழக நிர்வாகிகள் வ. முத்துசாமி, ரமேஷ்குமார், தினகரன், துர்காபாய், எம். எஸ். நாகலிங்கம், வட்டக்கழக நிர்வாகிகள் ராமச்சந்திரன், முத்துசாமி, சரவணன், ராஜா, மாரியம்மாள் மற்றும் கழக நிர்வாகிகள், முக்கியஸ்தர்கள் பங்கேற்றனர்.
அவ்வளோதான், முடிஞ்சுங்களா?
உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே 2000.